உயர் நீதிமன்ற நீதிபதி என் செந்தில்குமார் அவர்கள் அக்டோபர் பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பிறந்தவர். இவரது தந்தை திரு நாராயணசாமி மற்றும் தாய் திருமதி சங்கரவள்ளி ஆகும். இவரது தந்தை நாராயணசாமி ரயில்வே பாதுகாப்பு படையில் பணிபுரிந்தவர். என் செந்தில்குமார் அவர்களின் தாயார் திருமதி கே எஸ் சங்கரவள்ளி அவர்கள் திமுகவில் தீவிரமாக செயல்பட்டவர். திருமதி சங்கரவள்ளி அவர்கள் திமுக சார்பில் போட்டியிட்டு அச்சரப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர். முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் கே எஸ் சங்கரவள்ளி அவர்கள் எம்எல்ஏ இருந்தவர். திருமதி சங்கரவள்ளி அவர்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பதால் அவர்களின் குடும்பம் அரசியல் ரீதியாகவும் குறிப்பாக திமுக அமைப்பு ரீதியாகவும் நெருங்கிய தொடர்பை கொண்டிருந்தது. நீதிபதி என் செந்தில்குமார் அவர்கள் சென்னை பெரம்பூரில் உள்ள ரயில்வே கலப்பு மேல்நிலைப்பள்ளி மற்றும் ஐசிஎஃப் மேல்நிலைப்பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தவர். என் செந்தில்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் சேலத்தில் உள்ள மத்திய சட்டக்கல்லூரியில் தனது சட்ட இளங்கலை பட்டம் பெற்றவர். என் செந்தில்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் தன்னை ஒரு வழக்கறிஞராக பதிவு செய்து கொண்டார். என் செந்தில்குமார் அவர்கள் திரு ஆர் சண்முக சுந்தரம் அவர்களிடம் ஜூனியராக பயிற்சி பெற்றவர். திரு சண்முக சுந்தரம் அவர்கள் திமுகவுக்கு மிகவும் நெருக்கமானமாக இருந்தவர். பின்னர் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராகவும் பணியாற்றியவர். மேலும் இவர் திமுக ஆட்சியில் அரசு வழக்கறிஞர் மற்றும் கூடுதல் அரசு வழக்கறிஞர் போன்ற பதவிகளில் நியமிக்கப்பட்டு பணியாற்றியவர். என் செந்தில்குமார் அவர்கள் பல்வேறு குற்றவியல் மேல்முறையீடுகள், ரிட் மனுக்கள் மற்றும் பிற வழக்குகளில் சண்முக சுந்தரம் அவர்களுக்கு உதவியாக இருந்தவர். குற்றவியல் வழக்குகளில் குறிப்பாக கொலை வழக்குகள், சட்ட வழக்குகள் மற்றும் ஊழல் தடுப்புச் சட்ட வழக்குகள் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்தினார். சென்னை உயர் நீதிமன்றத்தின் குற்றவியல் மேல்முறையீடு மற்றும் ரிட் பிரிவுகளில் தீவிரமாக பயிற்சி மேற்கொண்டவர். என் செந்தில்குமார் அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் தமிழக அரசு வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டவர். பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை கூடுதல் அரசு வழக்கறிஞராக பணியாற்றியவர். என் செந்தில்குமார் அவர்கள் மாநில அரசுக்கு எதிராக தொடரப்பட்ட பல்வேறு ரிட் மனுக்களில் தமிழக அரசின் சார்பில் வாதாடி அரசுக்கு சட்ட பாதுகாப்பை வழங்கியவர். நீதிபதி என் செந்தில்குமார் சென்னை உயர் நீதிமன்றத்தின் கூடுதல் நீதிபதியாக அக்டோபர் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பதவியேற்றார். என் செந்தில்குமார் அவர்கள் என் செந்தில்குமார் அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதியாக நியமிக்கப்பட்டு தற்போது தனது கடமைகளை தொடர்ந்து ஆற்றி வருகிறார். கரூர் அருகே நடந்த பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலால் பலர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து அது தொடர்பான வழக்குகள் சென்னை உயர் நீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழக கட்சியினரால் தாக்கல் செய்யப்பட்டன. இதில் நீதிபதி என் செந்தில்குமார் அவர்கள் வழக்குகளை கையாண்ட விதம் குறித்து அரசியல் மற்றும் ஊடக வட்டாரங்களில் பல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
அதாவது என் செந்தில்குமார் அவர்களின் அரசியல் பின்னணியை காரணமாக வைத்து நீதித்துறை நடுநிலைமை மற்றும் வழக்கு விசாரணையில் பின்பற்றப்பட்ட நடைமுறைகள் குறித்த கேள்விகள் மற்றும் விமர்சனங்கள் மட்டுமே கரூர் வழக்கில் எழுந்தன. நன்றி.